நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்க வந்திருக்கிறேன். நான் இந்த வீடியோவில் உங்களோட என்ன பகிர்ந்து கொள்ள போகிறேன்டா, குரக்கன்மா தோசை வந்து எப்படி செய்கிறேன்றதை தான் க இதில் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருந்தது, எப்படி நீங்கள் தோசை செய்கிற அளவு வந்து எப்படிண்டு. நான் எப்படி தோசைக்கு அளவு எடுக்கிறேனான்றதை தான் இந்த பதிவில் வந்து முழுக்க முழுக்க காட்ட போகிறேன். அதோட அப்படியே தோசையும் சுட்டு முட்டை தோசையும் சுட்டு அப்படியே இந்த பதிவை வந்து பெருசாக்கலாமண்டு.
நான் இப்போ வந்து ரெண்டு சுண்டு உளுந்துக்கு நான் இப்போ வந்து தண்ணியில் ரெண்டு சுண்டு உளுந்து ஊற விடுறேன். ரெண்டு சுண்டு உளுந்தை ஊற விட்டுட்டு என்ன செய்ய போகிறேன்னா, இதுக்குள்ள கொஞ்சம் வெந்தயமும் போட்டு சேர்த்து ஊற விட போகிறேன். இதோட சேர்த்து அப்படியே வெந்தயமும் இதுக்குள்ளே போட்டு ஊற விட போகிறேன். இது நல்லா ஊறி வந்தோடனே நான் வந்து இரவுக்கு இதை வந்து அரைச்சி எப்படி மா கரைச்சி வைக்கிறேன்னோ அதையும் அப்படியே வீடியோவோட ஜாயின் பண்ணி விடுறேன். இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த ஊற வச்ச உளுந்து வந்து நல்லா ஊறிட்டுது. இந்த உளுந்தை வந்து நல்லா பசை போல் அடிச்சிட்டு அதை எப்படி நான் இதை வந்து தோசை மாவை எவ்வளோ என்னென்ன போட்டு நான் இதை வந்து குழச்சி வைக்க போகிறேன்னு. இது வந்து என்ன சொல்கிறது, ஸ்ரீலங்கா தோசை தான். ஆனால் நான் கொஞ்சம் ராகிமா போட்டு, ராகிமான்றது வந்து குரக்கன் மா போட்டு அதை வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இந்த தோசையை சுடுவோமாண்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். எனக்கு என்னை வந்து என்னை வந்து கமெண்ட்லேயும் ஒரு ஆள் எழுதியிருந்தவன், நீங்கள் என்னென்ன அளவு நீங்கள் போடுற நீங்கள் தோசைக்குன்னு சொல்லி. இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள் நான் எப்படி இந்த தோசை மாவை ரெடி பண்ணுறேன்னு. நான் வந்து இந்த பதத்துக்கு இப்போ அடிச்சு எடுத்துட்டேன். இப்போ இன்னொருக்கா அடிச்சு எடுக்கணும். அடிச்சு எடுத்துட்டு அது பிறகு மாவை கரைச்சி வைப்போம். ஸ்ரீலங்காவில் இருக்கிறவைக்கு தெரியும் அவிச்ச மாவுண்டா என்னண்டு. ஆனால் இந்தியாவில் இருக்கிறவைக்கு அது தெரியுமாண்டு எனக்கு தெரியலை. அவிச்ச மாவுன்றது வந்து தண்ணி வச்சு அதுக்கு மேலே ஒரு ஒரு சோஸ்பேன் மாதிரி ஒன்று வச்சு அதுக்கு மேலே அந்த மைதா மாவை போட்டு அவிச்சா ஃபோ அடிக்குது. அதை போட்ட பேப்பர் ஒன்று விரிச்சிட்டு அதுக்கு மேலே அந்த மைதா மாவை வச்சு அவிக்கிறது. மைதா மாவுன்றது வெள்ளமா பூ அடிக்குது பயங்கரமாக. நான் இப்படி வச்சு கதைக்கிறேன். இப்படி சோஸ்பேன் உண்டு, இப்படி சோஸ்பேனுக்கு கீழே தண்ணி வச்சு மேலே ஒரு இது வச்சு ஒரு பேப்பர் ஒன்று போட்டு அதுக்கு மேலே அந்த வெள்ளை மாவு, வெள்ளை மாவுன்றது மைதா மாவுன்னு இந்தியாவில் சொல்லுவினோம். அந்த மைதா மாவில் வந்து கொஞ்ச நேரம் ஒரு அரை மணித்தாளம் அவிய வச்சுட்டு எடுத்தால் அதில் வந்து அதை வந்து அவிச்ச மாவுன்னு நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் ஸ்ரீலங்காவில். அந்த மாவை வந்து பேந்தி இந்த அரிதட்டால் வச்சு அரிச்சு எடுத்துட்டு தான் இந்த தோசை மாவுக்கு நான் போட போகிறேன். இந்த சில பேருக்கு இந்த அவிச்சம்மா என்னென்னு செய்கிறேன்னு தெரியாமையும் இருக்கலாம். இந்தியாவில் இருக்கிறவைக்கு இந்தியாவில் கூட அவிச்சம்மா யூஸ் பண்ணுறேல.
அவிஞ்சு வரைக்க அது தெரியும். இப்படி தொட்டு பார்க்க அது வந்து ஒரு ஒரு அறுவல் நொறுவல் மாதிரி இருக்கும். அவிஞ்ச தன்மை வந்துடும். பச்சை மாவுக்கும் அவிஞ்ச அவிச்ச மாவுக்கும் ஒரு வித்தியாசம் கொண்டு வரும். கூட ஸ்ரீலங்கா தோசை சுடைக்க இந்த அவிச்ச மாவும் கலந்து தான் சுடுறது. அதனால தான் அந்த அவிச்ச மா பச்சை மாவுன்ட்டு நான் சொல்கிறேன். நான் இது வந்து ஒருத்தருக்கு சில பேருக்கு தெரியாது, சில பேருக்கு தெரியும். தெரியாதவைக்கு இன்றைக்கு தெரிஞ்சு கொள்ளுங்க, தெரிஞ்சவைக்கு ஓகே. இப்படி நல்லா ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும் அவிச்ச மாவுக்கும் பச்சை மாவுக்கும். இப்படி தொட்டு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்படியே நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் வந்து இதை அரிச்சு எடுத்து ஆற வச்சுட்டு தான் அந்த தோசை மா தோசைக்குள்ளே கலக்க போகிறேன். நான் வீட்டை வந்து பார்க்க எனக்கு அவிச்சமா இல்லை. இப்போ உடனே அவிச்சு நான் டக்குண்டு அவிச்சு எடுத்தேன். நான் இப்போ வந்து நான் வந்து அவிச்ச மாவை அரிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து இது கொஞ்சம் சுடுவது, கொஞ்சம் ஆறட்டும். ஏனெண்டா நான் கூடுதலாக என்னெண்டா தோசைக்கு மாவு அரைக்க குளிர் தண்ணியில் தான் அரைக்கிறேன் நான். நீங்கள் எப்பவும் தோசைக்கு அந்த உளுந்து அடிக்க எப்பவும் குளிர் தண்ணியில் அடியுங்க. அப்போ தான் நல்லா அந்த புளிச்சு வரும். இப்போ நான் இந்த இந்த உளுந்தெல்லாம் அடித்து வச்சுட்டேன். இந்த அவிச்ச மாவை மறந்துட்டேன் நான். இப்போ தான் வந்து பார்த்தேன் அவிச்ச மாவு வீட்டில் இல்லை. உடனே இப்போ அவிச்சு எடுத்துட்டேன். இப்போ இனி போட்டு செய்வோம். இப்போ நான் வந்து உளுந்து ரெண்டு சுண்டும் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கையளவு வெந்தயத்தையும் போட்டு அடித்து வச்ச மாவை ரெடி பண்ணிட்டேன். நல்லா பசியாக அடித்து வச்சுட்டேன். நான் இந்த கப்பில் தான் உளுந்து எடுத்தேன். உங்களுக்கு எந்த கப் வேணுமோ அந்த கப்புக்கு அளவாக நீங்கள் அளந்துடுங்கோ. நான் இந்த கிளாஸ் தான் எடுத்தேன் நான் அளக்க. அதனால் இந்த கிளாஸ்லேயே நான் மாவு வந்து தண்ட போகிறேன். இந்த கிளாஸில் வந்து நான் என்ன மா போட போகிறேன், நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் இந்த தோசையை செய்ய போகிறேன். ஏனென்றால் கொஞ்சம் உடம்புக்கு நல்லா மண்டதுக்காண்டி. இந்த ப்ரௌன் மாவு வந்து நான் வந்து ரெண்டு சுண்டு போட போகிறேன். நீங்கள் அங்கே சப்பாத்தி செய்கிற மாவே போடலாம், இல்லாட்டி வேறு என்ன பேர் சொல்கிறதுங்க, சப்பாத்தி மாவுன்னு தான் சொல்கிறேன்னு நான் நினைக்கிறேன்னு, எனக்கு தெரியலை. இந்த ப்ரௌன் மாவில் நான் வந்து ரெண்டு சுண்டு போட போகிறேன். இப்போ வந்து ரெண்டாவது கிளாஸ். இப்போ நாங்கள் வந்து இதுக்குள்ள உளுந்து போட்டிருக்கிறோம். அதோட இந்த ருக்மேலன்னு சொல்கிற சப்பாத்தி மாவு வந்து ரெண்டு கிளாஸ். இந்த கிளாஸ் நீங்கள் எந்த கிளாஸ் அளவு எடுக்கிறீங்களோ அந்த கிளாஸ் அளவே போடுங்க. இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இதுக்குள்ள நான் வந்து பச்சை கோதுமைமாக போட போகிறது இல்லை, அதுக்கு பதிலாக தான் இந்த ருக்மேல நான் கலந்துருக்கிறேன். ஆனால் அவிச்ச வெள்ளமாக போட போகிறேன். அதைத்தான் அந்த மைதாமா, அவிச்ச மைதா மாவுன்னு சொல்லலாம். மைதா மாவுன்றது இந்தியாவில் சொல்கிறது, நாங்கள் கோதுமை மாவுன்னு சொல்கிறோம் நாங்கள் ஸ்ரீலங்காவில். இந்த அவிச்ச இப்போ அவிச்செடுத்த இந்த கோதுமை மாவை நான் வந்து இந்த வெள்ளை மாவுன்னு சொல்லுவோமே, அப்போ தான் எல்லாருக்கும் விளங்கும். அவிச்ச வெள்ளை மாவை வந்து இந்த இந்த கலவையோட கலக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு சுண்டு தான் போட்டேன். நான் காரணம் வந்து காணும் ஒரு சுண்டு. ரொம்ப நிறைய அவிச்சமாக போட வேண்டிய அவசியம் இல்லை தோசைக்கு. ஒரு சுண்டு அவிச்சமாக போட்டாலே காணும். இதுதான் அந்த ராகி பவுடர். என்ன ராகி பவுடர்ன்றது குரக்கன் மாவுன்னு சொல்கிறது. இந்த ராகி பவுடரையும் இதுக்குள்ளே கலக்க போகிறேன். இதுலையும் நான் ரெண்டு சுண்டு போட போகிறேன். இப்போ நாங்கள் அந்த ராகி மாவை இதுக்குள்ளே போடுவோம். இதுலையும் நான் ஒரு ரெண்டு சுண்டு எடுக்கிறேன். இதுதான் அளவு. நான் திரும்பவும் சொல்கிறேன். ரெண்டு சுண்டு உளுந்து எடுத்தேன் நான். அதே மாதிரி ரெண்டு சுண்டு ருக்மேல் எடுத்தேன் நான். ருக்மேல்ன்றது வந்து ப்ரௌன் ப்ரௌன் மாவுன்னு சொல்லலாம், இல்லாட்டி நீங்கள் சப்பாத்தி மாவுன்னு சொல்லலாம். அடுத்தது வந்து ராகி மா ரெண்டு சுண்டு எடுத்துருக்கிறேன். அவிச்ச பச்சை மா வந்து ஒரு சுண்டு தான் நான் எடுத்துருக்கிறேன். அடுத்தது வந்து இதுக்குள்ள வந்து நான் என்ன போட போகிறேன்னா உப்பையும் அளவாக போட்டுட்டு அதே மாதிரி நான் வந்து மஞ்சள் தூளையும் போட்டு இதை வந்து நல்லா கரைச்சி வைக்க போகிறேன். இதுக்கெல்லாம் அளவான உப்பும் போட்டுட்டேன், மஞ்சத்தூளும் போட்டுட்டேன். நான் வந்து நல்ல குளிர் தண்ணி விட்டு இதை கரைச்சி வைக்க போகிறேன். இப்போ நான் வந்து தோசைக்கு வடிவாக கரைச்சி வச்சிட்டேன். இதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே வந்து இப்போ குளிர்காலம் துவங்கினதால் டக்குன்னு வெளியில் வச்சா புளிக்காது. நீங்கள் இப்போ ஸ்ரீலங்காவிலேயோ இல்லை வந்து நீங்கள் இந்தியாவில் இருக்கிறீங்க, இதை வந்து வெளியிலேயே வைக்கலாம். இப்போ சரியாக நேரம் வந்து இங்கே வந்து ஒன்பதாயிரம், நைட் ஒன்பதாயிரம். நான் இந்த டைம் தான் வந்து இப்போ வேலையால் வந்து தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். இனி வந்து இதை வந்து பக்கம்லாம் வைக்க போகிறோம். அப்போ தான் புளிக்குமன்றதுக்காண்டி. இங்கே கூட குளிர்காலம் வந்ததுன்னா பக்கம்ல தான் நாங்கள் தோசைக்கோ இட்லிக்கோ அரைச்சி வைக்கிறது. இதுதான் நான் நான் செய்கிற விதம். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி செய்யுங்கோ. நான் அடுத்தது வந்து அப்படியே இந்த வீடியோவோடய நான் எப்படி சுட போகிறேன்ன்றது நாளைக்கு உங்களுக்கு இந்த இந்த பதிவை வந்து ஃபுல்லாக போடலாமான்னு நான் நினைக்கிறேன். இந்த தோசை எப்படி வந்ததுன்றதை நீங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து நாங்கள் இதை பக்கம்ல வச்சுட்டு நாளைக்கு பார்ப்போம் எப்படி புளிச்சு வந்திருக்கண்டு. டன்.
பக்கவனுக்குள்ள வச்சிட்டேன். இவரை இப்படியே மூடி விட்டா சரி.
இப்போ வந்து எங்களோட குரக்கன் மா போட்ட தோசை மா வந்து நல்லா புளிச்சு வந்துடுச்சு. நாங்கள் இப்போ தோசையை ஊற்றுவோம். நல்லா புளிச்சு வந்துட்டு இப்போ வந்து நான் வந்து தோசையை வந்து ஊற்றி பார்க்க போகிறேன். சட்டி நல்லா சூடாயிட்டுது, மா நல்ல பதத்துக்கு வந்துட்டுது. இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெயை இதுக்கு மேலே இப்படி தெளிச்சு விடுவோம்.
தோசை வந்து நல்ல பதமாக வந்துட்டுது. கொஞ்சம் கலர் வந்து ப்ரௌன் கலரில் வந்துருக்குது. ஏன்னா நாங்கள் ராகி மா போட்டதால். நாங்கள் ஒரு முட்டை தோசையும் சுடுவோம். இப்போ இப்போ வந்து முட்டை தோசை விட போகிறேன். முட்டை தோசைக்கும் கொஞ்சம் எண்ணெயை மேலே சுற்றி இப்படி இப்படி தெளித்து விடுவோம். இது ஒரு முட்டை தோசையாக சுட்டெடுக்க போகிறேன். முட்டை தோசை சாப்பிட்றது உடம்புக்கு நல்ல. கூடுதலாக முட்டை தோசையும் தோசை சுடே கொண்டு சுடுறது வளமை. அதனால் முட்டை தோசையை சுடுறேன். அப்படியே தோசையும் சுட்டு இந்த வீடியோவோட அப்படியே இணைச்சி விட்றேன். அதுக்கு பிறகு தோசையை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க, இப்போ ஒரு முட்டை தோசை எனக்காண்டி ஒரு முட்டை தோசை நானே சுட போகிறேன். நீங்கள் அதை பாருங்கள். உங்களுக்கு தராமல் சாப்பிட்றேன்னு கோவிக்கக்கூடாது. என்ன செய்கிறது என்ன, இதை பார்த்து நீங்களும் சுட்டு சாப்பிடுங்க. வாங்க, இப்போ ஒரு முட்டை தோசை ஒன்று சுடுவோம். இப்போ வந்து நான் தோசை மாவை வந்து ஊற்ற போகிறேன். தோசை கல்ல நல்லா சூடாயிட்டுது. அதுக்குள்ளே இந்த குரக்கன் மா போட்ட இந்த தோசை மாவை விட்டு எனக்காண்டி ஒரு முட்டை தோசை. ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு இந்தியா தோசையும் சுடு எப்படி சுடுறேன்னு நான் சொல்லித்தரேன். தோசையும் நான் சுடுவேன், அதுவும் சுடுவேன். எனக்கு வந்து யார் அது சொல்லி தந்ததுன்னு சொன்னால் ராணி என்ற ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான் சொல்லி தந்தவா. அவ அவ மறக்க மாட்டேன். அவள் வந்து ஒரு தெலுங்கு அந்த என்ன சொல்கிறது திருப்பதி அந்த ஏரியா அந்த பிள்ளை. அந்த பிள்ளை தான் எனக்கு எப்படி தோசையை சுடுறதுன்னு சொல்லி தந்தவா, பேப்பர் தோசை. இப்போ எனக்கு அவ ஞாபகம் வந்தது, ராணி. ஓப்லா. இப்போ நான் வந்து ராகி தோசை சுட்டு முடிச்சிட்டேன். முட்டை தோசையும் நார்மல் தோசையும் இருக்குது. தோசை நான் சாப்பிடுவோம் உண்டு. இப்போ அதோட சம்பல் வந்து நாங்கள் ஊரில் அடிக்கிற மாதிரி தான் செத்தல் மிளகாயை தாளித்து, வெங்காயம் செத்தல் மிளகாயை தாளித்து கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிட்டு சும்மா அந்த அறுவல் நூறுவலாக அடித்தேன் நான். ரொம்ப தண்ணி விட்டு சட்னி மாதிரி அடிக்கலை. நார்மலாக நாங்கள் ஊரில் உரலில் அடிக்கிற சட்னி மாதிரி தான் அந்த டேஸ்ட் வரும். இது இதுதான் அந்த முட்டை தோசை.
நாங்கள் முந்தி வந்து நார்மலாக எங்களுக்கு நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்க வெள்ளை மாவில் தான் அம்மாக்கள் மஞ்சள் கலர் தோசை தான் சுட்டு தந்திருக்கணும். இப்போ எல்லாரும் ஹெல்த்தியாக சாப்பிடணும் சாப்பிடணும் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது. நானும் சும்மா ட்ரை பண்ணி தான் பார்த்தேன் நான். ஆனால் தோசை நல்லா வந்திருக்கு ராகி மாவில். நீங்களும் உங்களுக்கு விருப்பம், உங்களுக்கு இந்த மாவு ஒரு ஒரு நாளைக்கு செய்து சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதை வந்து நார்மலாக சுட்டு பழகினா அது உடம்புக்கு நல்லம் தானே. அதோட வந்து ராகி வந்து உடம்புக்கு நல்ல. முந்தி பழைய காலத்தில் வந்து எங்கட பெரியோர்கள்னு தான் சொல்லணும் ஐயா, அவையெல்லாம் இந்த மாவல் சாப்பிட்டு தான் நல்லா ஹெல்த்தியாக இன்று வரைக்கும் எங்களோட ஐயா வந்து எண்பத்தாறு வயசு வரைக்கும் எங்களோட ஐயா வந்து இருக்கிறார். அவைண்ட அந்த நேர சாப்பாடுகள். ஆனால் நாங்கள் ஒரே வெள்ளமாக தானே சாப்பிட்டு வளர்ந்த நாங்கள். கூடுதலாக எங்களுக்கு வெள்ளமாக, அதுவும் நாட்டில் பிரச்சனை நடக்க எங்களுக்கு அந்த மாவும் கிடைச்சதோ தெரியலை, என்னத்தை சாப்பிட்டு வளர்ந்தவங்க நாங்களே தெரியல சின்னல. இப்போ எங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்குது நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்குறதுக்கு. இப்போ நான் வந்து இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ம் செம்ம சாஃப்டாக வந்து இருக்குது தோசைமா. உண்மையாக என்ன சொல்கிறது, வெள்ளை மாவு போடுறதுக்கு நான் போட்ட மாதிரி செய்முறையில் போட்டு செய்கிறது நல்ல. கொஞ்சம் சின்னல பள்ளிக்கூடம் போயிருக்க அம்மாக்கள் வந்து மஞ்சள் கலர் தோசையும் சம்பல் உரல்ல அடித்து சம்பளம் தந்து விடுவினோம். அப்போக்கா சாப்பிடேக்க ஒரு என்ன சொல்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சம் சம்பளம் தோசையும் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறது ஒரு சந்தோஷமான விஷயம். அதெல்லாம் அப்படித்தான் முந்தி எப்பயாவது இருந்துட்டு தான் இட்லியாக வைப்பினோம், எப்பயாவது இருந்துட்டு தோசை செய்வினோம். நாங்கள் சாப்பாடு கொண்டு எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கெல்லாம் கொடுத்து தான் சாப்பிடுவோம். எல்லோரும் அடிபட்டு சாப்பிடுவோம். ம் முட்டை தோசை சூப்பராக இருக்கும். நான் தோசைக்கு சாம்பார் வைக்கிறேன்ல, எப்பயாவது இருந்துட்டு சாம்பார் இருந்து வைக்கணுமெண்டா வைப்பேன் ஒழிய. ஆனால் நாங்கள் ஸ்ரீலங்கா தோசைக்கு சம்பளம் தோசையும் மட்டும்தான் நாங்கள் சாப்பிட்டு வளர்ந்தோம். உடலாக சாம்பாரும் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி வந்திருக்கு. சில நேரத்தில் மீன் குழம்பு இருந்தால் மீன் குழம்போடையும் சாப்பிட்றோம் நாங்கள் தோசை. மற்றபடி தோசைக்கு சாம்பார் ரெண்டு தனியாக வைக்கிறேன். இட்லிக்கு கட்டாயம் தான் சாம்பார் வைப்பினோம். ஆனால் வந்து தோசைக்கு சாம்பார் ஸ்ரீலங்காவில் கூடுதலாக வைக்கிறேன். நல்லா இருக்கும். நான் இன்னொரு வீடியோவில் உங்களோட வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. ஹெல்த்தியான தோசை, ராகிமா தோசை சுட்டு சாப்பிடுங்க. இப்போ நான் வந்து மீதி பாதி தோசையை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட போகிறேன். பாய்.